பன்றிக் குட்டிக்கு பால் கொடுத்த படலம். திருவிளையாடல் புராணத்தில் மதுரை திருப்பரங்குன்றத்தின் கதையை இந்த பதிவில் நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பரங்குன்றம் மலை என்பதுதான் உண்மையான பெயர் திருப்பரங்குன்றத்திற்கு. பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்த பரமசிவனின் கதை இங்கேதான் நடந்தேறியது. குருவிருந்து துறை என்னும் ஊரில் சகலன் என்னும் பெயரினன் ஒரு வேளாளன் இருந்தான். அவன் மனைவி சகலை என்பவள் 10க்கும் மேல் 12 புதல்வர்களை பெற்றாள். பன்றி குட்டிகளை போடுவது போல் அளவு மிகுந்த பிள்ளைகளை பெற்றாள். அவர்களை வளர்ப்பதில் கருத்தும் கவலையும் செலுத்தவில்லை. செல்லம் கொடுத்து வளர்த்து அவர்களை பாழாக்கி விட்டார்கள். விதிவசத்தால் சதிபதிகள் இருவரும் உயர்கதி, அதாவது உயிர் நீற்று அடைந்து விட்டார்கள். அடக்குவதற்கும் அன்புடன் அணைப்பதற்கும் அன்னையும் தந்தையும் இல்லாமல் போய்விட்டார்கள். ஊர் சுற்றும் தருதலைகளாக மாறிவிட்டார்கள் இந்த 12 பேரும். பெரியவர்களை மதிக்கும் பெருமை அவர்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. தேவகுருவாகிய பிரகஸ்பதி அங்கே மதுரையில் தவம் செய்து கொண்டிருக்க அவருக்கு தொல்லைகள் தந்தனர். கல்லெடுத்து எறிந்து அவர் சினச்சொல்லை எழுப்பி வைத்தார்கள். வேளாளராய் பிறந்த உங்களை பிள்ளைகள் என்று சொல்வதை விட பன்றிகள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றார் அவர். நன்று என்று கூறி நகைத்தார்கள். பன்றிகளாகவே பிறக்க கடவீர் என்று சாபம் விட்டார். சாபம் கேட்டவுடன் தாங்கள் செய்த பாவத்துக்கு வருந்தினார்கள். வீணாக கோபத்தை எழுப்பி விட்டோமே என்று அழுதவாறு சாபம் தீர வழி கேட்டனர். மறுபடியும் மனிதராக ஆக வேண்டுமானால் உங்களை படைத்த பிரம்மன் தான் வரம் தர வேண்டும். நீங்கள் சோறு தண்ணீர் இன்றி பன்றிகளாக திரியும் போது உம் மீது இரக்கப்பட்டு சிவனே தாய் பன்றியாக வந்து முளைப்பால் தந்து உம் நிலையை மாற்றுவார். அப்பொழுதுதான் உமக்கு விதித்த சாபம் தீரும் என்று சொல்லிவிட்டு போனார். அச்சாபத்தின்படி பன்றிக்குட்டிகளாக அவ்வூர் புறங்காட்டில் பிறந்தனர். அவற்றின் தந்தையும் தாயும் பன்றி அரசனாகவும் அரசியாகவும் இருந்தனர். ராசராச பாண்டியன் வேட்டையாட வந்தபோது காட்டு விலங்குகளை கலங்க வைத்தான். பன்றிகள் பதறின, நான்கு பக்கமும் சிதறின. அவை அவர்கள் அரசன் அரசியிடம் வந்து கதறின. வீரமிக்க பன்றி அரசனை எதிர்ப்பது என்று முடிவு செய்தது. பன்றிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து குன்றுபோல் குவிந்து தாக்கின. இறுதியில் ஆண் பன்றியும் பெண் பன்றியும் போரிட்டு உயிர் துறந்து வீரஸ்வர்க்கம் அடைந்தன. பால் கொடுக்க முடியாமல் பரமன் திருவடியை இப்பன்றிகள் அடைந்து விட்டபடியால் அதன் குட்டிகள் 12ம் அனாதைகள் ஆயின. அவை அழுத அழுகை மீனாட்சி அம்மையின் செவிகளில் பட்டது. அவர்களிடம் இரக்கம் காட்டும் அம்மையாரின் குறிப்பறிந்து உயிர்களின் பரமபிதாவாகிய இறைவன் பன்றியின் உருவெடுத்து அவற்றிற்கு முளைப்பால் ஈந்தார். அடுத்த பிறவியில் மானிட உருவும் பன்றியின் முகமும் கொண்ட கலவை பிறப்பை பெற்றனர் அவர்கள். அவர்கள் அமைச்சர்களாக இருந்து பணியாற்றினர். பன்றி போரில் பட்டு உயிர் துறந்த இடம் மலையாக மாறியது. பன்றி மலை என்று யோகிகளும் தவசிகளும் அங்கு வந்து தங்கி தவம் செய்து உயிர் பேர் பெற்றார்கள். பன்றியாக பிறந்தாலும் வீரத்தோடு போரிட்டு உயிர் துறந்ததால் அம்மலை சக்தி வாய்ந்ததாக விளங்கியது. இதுவே பரங்குன்றம் மலை பின்பு திருப்பரங்குன்றமாக மாறியது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.